மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆன திரைப்படம் தான் pa ranjith மற்றும் சியான் விக்ரமுடைய கூட்டணியில் வெளியாகி இருக்கக்கூடிய thangalaan. இந்த திரைப்படத்தில் chiyaan vikram கூட பார்வதி திருவோத்து, malavika mohanan உள்பட பலர் நடிச்சிருக்காங்க. ஸோ ஜிவி பிரகாஷ்குமார் மியூசிக் பண்ணியிருக்காரு. ஸோ எப்படி இருக்கு thangalaan திரைப்படம்? காத்திருப்புகளுக்கு ஒர்த்தா இருந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல thangalaan திரைப்படத்தினுடைய கதை. 1850ஆம் ஆண்டு வட ஆற்காடு மாவட்டம் வேப்பனூர் கிராமத்தில் தன்னுடைய மனைவி கங்கம்மா, அதாவது பார்வதி மற்றும் 4 பிள்ளைகளோட வாழ்ந்து வரக்கூடிய தங்கலானா இருக்காரு vikram. அந்த கிராமத்துல விவசாய நிலங்களை முறைகேடா பிடுங்கி தங்கலானுடைய குடும்பம் உட்பட அந்த கிராமத்தினரை அடிமையாக்கி அவங்களுடைய உழைப்பை உறிஞ்சுறாரு அந்த ஊருடைய மிராசுதாரரான வேட்டை முத்துக்குமார். இந்த நிலையில மைசூர் சமஸ்தானத்துல இருக்கக்கூடிய கோலார் பகுதியில தங்கம் வெட்டி எடுக்கக்கூடிய வேலைக்கு ஆசை வார்த்தைகளை காட்டி அந்த கிராமத்தினரை கூப்பிடுறாரு பிரிட்டிஷ் அதிகாரியான கிளெமெண்ட். இந்த கிளெமெண்ட் அப்படின்ற கதாபாத்திரத்துல டேனியல் கால்டகிரோன் அப்படின்றவர் நடிச்சிருக்காரு. அந்த ஊரோட மிராசு கிட்டையும் ஆதிக்க சாதியினர் கிட்டையும் அடிமைப்பட்டு கிடைக்கிறத விட பிரிட்டிஷ் அதிகாரியோட பேச்சை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செய்யக்கூடிய thangalaan தலைமையிலான கிராமத்தினர் கோலாருக்கு பயணமா போறாங்க. அதே சமயம் அங்க கொடுமைக்கார சூனியக்காரியான ஆரத்தி, அதாவது நம்ம malavika mohanan உலாவரா, அவளால உயிருக்கே ஆபத்து வரலாம் அப்படின்ற நம்பிக்கையும் அங்க நிலவுது. இதனால அந்த பயணத்துல அவங்களுக்கு தங்கம் கிடைச்சதா, இந்த பயணம் அந்த மக்களோட வாழ்க்கையை எப்படி மாத்துனுச்சு, சூனியக்காரியான அந்த ஆரத்தி கிட்ட இருந்து இவங்க எப்படி தப்பிச்சாங்க போன்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கக்கூடியதுதான் பா ரஞ்சித்துடைய இந்த thangalaan. பாசக்கார தந்தையா, காதல் கணவனா, அந்த கிராமத்தினுடைய ஹீரோவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெம்ப்ளேட் கதாநாயகனுடைய வேடம் தான் சியான் விக்ரமுக்கு. ஆனா உணர்வுபூர்வமான இடங்களையும் ஆக்ஷன் காட்சிகளையும் தன்னுடைய தனித்த உடல் மொழியாலையும் பேச்சாலையும் அந்த காலத்தை சேர்ந்த தங்கலானுக்கு மிரட்டலா உயிர் கொடுத்திருக்காரு vikram. ஒவ்வொரு காட்சியிலுமே அவருடைய உழைப்பையும் மெனக்கடலையும் உணர முடியுது. அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு படத்துக்காக. அவர் ஆல்ரெடி பல மேடைகள்ல சொன்ன மாதிரி உயிரை கொடுத்து நடிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அந்த டெடிகேஷன் நம்மளால ஸ்கிரீன்ல அப்படியே ஃபீல் பண்ண முடியுது. ஆனாலும் மூன்று வேற வேற காலகட்டங்கள்ல வரக்கூடிய விக்ரம்களுக்கு இடையேயான எந்த வேறுபாட்டையும் பார்க்க முடியாதது கண்டிப்பா படத்துல ஒரு மைனஸா தெரியுது அப்படின்றது மறுக்க முடியாத உண்மை. விக்ரமோட நடிப்புல சரிக்கு சமமா மோதக்கூடிய கதாபாத்திரத்துல பார்வதி கோபம், ஆக்ரோஷம், அழுகை அப்படின்னு சொல்லி எல்லா உணர்வுகளையுமே நுணுக்கமா அணுகி அந்த கதாபாத்திரத்தை தனித்து தெரிய வைக்கிறாங்க பார்வதி. டேனியல் கால்டகிரோனும் ஆனந்த் சாமியும் மிரட்டல், வஞ்சகம் அப்படின்னு சொல்லி இரண்டு லேயர்லையுமே ரொம்ப அழுத்தமா நிக்கிறாங்க. ஆக்ரோஷமான ஆக்ஷன் வில்லியா சண்டை காட்சிகளையும் மிரட்டல் காட்சிகளையும் நியாயம் சேர்த்திருக்காங்க malavika mohanan. எப்பா மாளவிகா மோகனனுக்கு இவ்வளோ நடிக்க தெரியுமா, இப்படி ஒரு கதாபாத்திரத்தில் என்னப்பா இறங்கி மிரட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ்ல பின்னி படல் எடுத்திருக்காங்க. அந்த ஆரத்தி கதாபாத்திரத்தில் அவங்கள பார்க்கும்போது உண்மையாகவே ரொம்ப மிரட்டலாக இருக்கு. பசுபதி, ஹரிகிருஷ்ணன் இருவருமே தங்களுடைய நடிப்பால தங்கலானுக்கு துணை நிற்கிறாங்க. முக்கியமா பசுபதியோடைய நையாண்டி சில இடங்கள்ல அந்த படத்தினுடைய இறுக்கத்தை தளர்த்தி கொஞ்சம் லைட்டா சிரிக்க வைக்குது நம்மள. பிரீத்தி கரணும் கிரிஷ் ஹாசனும் அந்த கதாபாத்திரங்களுக்கு தேவையான குறைவில்லாத நடிப்பை வழங்கியிருக்காங்க. க்ளோஸ்அப் ஷாட்கள்லையும் சரி, லாங் ஷாட்கள்லையும் சரி சின்ன சின்ன புதுமைகளை புகுத்தி அந்த காலத்தை கண் முன்னாடி கொண்டு வந்திருக்காரு ஒளிப்பதிவாளரான ஏ கிஷோர்குமார். முக்கியமாக சண்டை காட்சிகளில் அவருடைய ஒளிப்பதிவு வேற மாதிரி இருக்கு, பார்க்கறதுக்கு வேற மாதிரியான ஒரு அனுபவத்தை கொடுக்குது. செல்வா ஆர்கே உடைய படத்தொகுப்பு முதற் பாதிக்கான திரைமொழிக்கு பொருந்தி போவதோட வலுவும் சேர்த்திருக்கு. ஆனால் இரண்டாவது பாதியில நிதானம் மிஸ் ஆகிறதுனால உணர்வுபூர்வமான பல காட்சிகளை கட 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 கடகடன்னு ஓட்டி விட்டுருக்காரு. கொஞ்சம் நிதானமாகவே படத்தை தொகுத்திருக்கலாம். ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையில எல்லா பாடல்களும் கதைக்கு ஆழம் சேர்த்திருக்கு. பின்னணி இசையிலையும் ஒரு இசை அசுரனாகவே தங்கமாகவே ஜொலிக்கிறாரு ஜி.வி. பிரகாஷ்குமார். படத்துல அவருடைய இசை தான் இன்னொரு கதாநாயகன் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் ஒரு சில காட்சிகள்ல பின்னணி இசையானது இசை திணிப்பாகவும் மாறி இரைச்சலா நம்மளை தொந்தரவும் பண்ணுது. அங்கங்க தலை தூக்கக்கூடிய அந்த மேற்கத்திய இசை, அதாவது அந்த வெஸ்டர்ன் டைப் மியூசிக்கையும் தவிர்த்திருக்கலாம். Art director S S. Murthy, costume டிசைனர்ஸான ஏகன் ஏகாம்பரம், அனிதா சுதர்சன் ஆகியோருடைய உழைப்பு அந்த காலத்துக்கே நம்மளை கைப்பிடிச்சு கூட்டிட்டு போகுது. ஒரு பீரியட் படம், அதுவும் இந்த மாதிரியான ஒரு திரைப்படம் அப்படிங்கும்போது கண்டிப்பா ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டும் அந்த காஸ்டியூம் டிசைனிங்கும் ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்குது படத்துல. அதை இவங்க எல்லாருமே ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு கிட்டத்தட்ட அங்கேயே நம்ம வாழக்கூடிய இல்லை அவங்களுடைய வாழ்க்கையை நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரு உணர்வை கொடுத்துருக்காங்க. ஸ்டன்னர் சாமியினுடைய சண்டை இயக்கமும் கவனிக்க வைக்குது. கருஞ்சிறுத்தை பாம்புகளுக்கு பயன்படுத்தப்பட்ட மிகவும் மேம்போக்கான அந்த சிஜிஐ ஷார்ட்ஸை மட்டும் கண்டிப்பாக கவனிச்சிருக்கலாம். அது படத்தில் துருத்திக்கிட்டு நிற்கிது. அந்த மேக்கிங் இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருந்திருக்கலாம். அது ஒரு மிகப்பெரிய மைனஸ் அப்படின்னே சொல்லலாம். 1800களில் வட ஆற்காடு பகுதியைச் சேர்ந்த தங்கலானின் ஆதிக்குடி கோலார் தங்கச் சுரங்கத்திற்கு அழைத்து செல்லப்பட்ட வரலாற்றையும் அதன் அரசியலையும் பேசுது படம். அதற்காக அந்த மக்களோட நாட்டார் மற்றும் வாய்வழி கதைகளோட ஃபேண்டசி மற்றும் மாய யதார்த்தவாத காட்சிகளையும் இணைத்து சுவாரஸ்யமாக கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு இயக்குனர் pa ranjith. கோலார் போன்ற நிலங்களில் இருக்கக்கூடிய வளங்களானது அம்மண்ணின் உரிமையாளர்களும் அந்த நிலத்தில் உழைப்பை கொட்டியவர்களுமான பூர்வக்குடி மக்களுக்கே சொந்தமானது அப்படின்றத அரசியல் ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும் பதிய வைக்க முயலுது படத்தினுடைய திரைக்கதை. ஆனா இதுல பாதி பாதையை மட்டுமே கடந்திருக்கு தமிழ் பிரபா, pa ranjith, அழகிய பெரியவன் ஆகியோரை உள்ளடக்கிய எழுத்து கூட்டணி. முதற் பாதியில 1800களின் வேப்பனூர் கிராமம், இந்திய சாதி அமைப்பின் கோரமுகம், பிரிட்டிஷ் மிராசுதாரின் உறவு போன்றவை நிதானமான காட்சிகளாகவும் அரசியல் குறியீடுகளாகவும் ரொம்ப சுவாரஸ்யமாகவே தொடங்குது. இதற்கு பயன்படுத்தப்பட்ட திரைமொழியும் வாய்வழி கதை ஒன்றை பின்கதையாக விவரித்த விதமும் சபாஷ் போட வச்சு அட நல்லா இருக்கேப்பா அப்படின்னு நம்மளை யோசிக்க வைக்குது. நாட்டார் கதையை படத்தினுடைய சமகால கதையோடு இணைத்த விதம், தங்கத்தை தேடும் முதற்கட்ட பயணங்கள், அதன் ஆபத்துகள், நடிகர்களுடைய நடிப்பு போன்றதை முதற் பாதியை முழுக்கவே ஒரு நல்ல திரை அனுபவமாக கொடுத்து அடடா இப்படி ஒரு படத்தை Tamil Cinema வில் நம்ம பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்மளை நிமிர்ந்து உட்கார வச்சு ஒரு நல்ல திரை அனுபவத்தை நமக்கு கொடுக்குது. ஆனால் லைவ் சிங்க் முறையில் பதிவு செய்யப்பட்ட வசனங்கள் பெரும்பாலும் தெளிவே இல்லாமல் இருக்கிறதுனால திரையிலிருந்து நம்மளை விலக வச்சிருது. நிறைய இடங்கள்ல கதாபாத்திரங்கள் என்ன பேசுறாங்க அப்படின்றத கிட்டத்தட்ட நீங்க ஸ்பீக்கர்ல கொண்டு போய் காதை வச்சா கூட உங்களுக்கு தெளிவாக கேட்காது போல. அந்த அளவுக்கு தெளிவில்லாம கேட்கறது சுத்தமா புரியாம வசனங்கள் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. இந்த பிரச்சனை வசனங்கள் நிறைந்த இந்த படத்துக்கு மிகப்பெரிய மைனஸா மாறி இருக்கிறது ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு உண்மை. அரசியல், மாய யதார்த்தவாதம், புனைவு, வரலாறு, thangalaan கதாபாத்திரத்தின் மன ஓட்டம் போன்ற பல அடுக்குகளை இணைக்கக்கூடிய பணியில இரண்டாவது பாதியின் திரைக்கதையும் பயங்கரமா சறுக்குது. உணர்வுபூர்வமான காட்சிகள்ல நிதானம் இல்லாம போனது, கதைக்கு தேவையான சில வரலாற்று தகவல்களை வசனங்கள்லேயே கடத்தினது, thangalaan கதாபாத்திரத்தின் மன ஓட்டத்தை அளவுக்கு மீறி இழுத்தது, தெளிவில்லாத வசனங்கள் என முதற் பாதி சேர்த்து வைத்த தங்கம் சிறிது சிறிதா இரண்டாவது பாதியில அப்படியே கரைஞ்சு போகுது.
இவ்வளவு பிரச்சனைகளுக்கு இவ்வளவு பரபரப்புக்கு மத்தியில் அந்த கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி வரக்கூடிய அந்த ஃப்ளாஷ்பேக் வெறும் ட்விஸ்ட்டாக மட்டுமே ஜஸ்ட் வந்துட்டு போதே தவிர ஒரு அரசியலாக டைரக்டர் நினச்ச மாதிரி நம்மளுடைய மனசில் பதியலை, நிற்கலை. படத்தின் ஆன்மாவை பேசக்கூடிய அந்த பகுதியை இன்னும் ஆழமாகவும் நெருக்கமாகவும் எழுதி திரையில கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா டைரக்டர் பேச நினைச்ச அரசியலை கண்டிப்பாக மக்கள் மனசில் பதிய வச்சிருக்கலாம். புத்தர் சிலை அதை கதையுடைய மையத்திற்கு பயன்படுத்தினது அப்போதைய காலகட்டத்தில் இருந்த பிராமணியத்திற்கும் பௌத்தத்திற்குமான மோதல், பிராமணர்களுக்கு கொடுக்கப்படும் பிரம்மதேய தானம், அந்த காலகட்டத்தில் இந்து மதத்திற்குள்ள ராமானுஜர் செய்த பணிகள், நடுக்கல் வழிபாடு, ரயத்துவாரி வரி என பல அரசியல் மற்றும் சமூக குறியீடுகள் படம் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு. இவ்வளவு விஷயங்களை ஒரு படத்துக்குள்ள குறியீடா அப்படியே கதையின் போக்கில் சொன்னதுக்கு கண்டிப்பாக ரஞ்சித்துக்கு பாராட்டுகள் சொன்னாலுமே கூட அதில் சிலது மட்டும்தான் ஸ்க்ரீன் பிளேக்கு உதவி இருக்கு. சில விஷயங்கள், சில குறியீடுகள் எதுக்கு படத்தில் இருக்கு, ஏன் இருக்கு அப்படின்றது நமக்கும் தெரியல, படத்தில் நடிச்ச அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா இல்லையா அப்படின்றது புரியல. இப்படி நடிகர்களுடைய பங்களிப்பு, ஆர்ட் டைரக்ஷன், காஸ்டியூம் டிசைனிங்னு சொல்லி மொத்தமாக சேர்ந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அவங்க தேடி தோண்டக்கூடிய தங்கமாகவே மாறி thangalaan திரைப்படம் மின்னி ஒரு புதுவிதமான திரை அனுபவத்தை நமக்கு கொடுக்குது. செகண்ட் ஹாஃபில் என்னதான்ப்பா சொல்ல வரார் டைரக்டர் அப்படின்னு, ஒருவேளை இதுவாக இருக்குமோ, ஒருவேளை இதை சொல்ல வராரோ, ஒருவேளை இப்படி ஒன்று நடக்க போதோ அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் பல கன்ஃபியூஷன்ஸை ஸ்க்ரீனில் கிரியேட் பண்ணி ஒரு குழப்பமான திரைக்கதையால் ஓகே ஏதோ ஒன்று எடுத்திருக்காரு போல அப்படின்னு சொல்லி நம்மளே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய செகண்ட் ஹாஃப்னு சொல்லி முதல் பாதியில் தகதகன் மின்னுன அந்த தங்கம் இரண்டாவது பாதியில் லைட்டாக டல் அடிச்சு மொத்தமாக ஒரு புதுவிதமான திரை அனுபவத்தை கொடுத்து முடியுது இந்த thangalaan திரைப்படம். மொத்தத்தில் ஓவரால் இந்த thangalaan ஒரு திரைப்படமாக எப்படி வந்திருக்கு, தேட்டருக்கு போகலாமா, ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா pa ranjith தான் சொல்ல வந்த விஷயத்தில் கொஞ்சம் லைட்டாக கன்ஃபியூஸ் ஆகி நம்மளையும் கன்ஃபியூஸ் பண்ணியிருந்தாலும் கூட மேக்கிங் வைஸ் பார்க்கும்போது ஒரு நல்ல திரை அனுபவத்தை இந்த thangalaan திரைப்படம் வழியாக கொடுத்திருக்காரு. இதை தாண்டி ஜிவி பிரகாஷ்குமாரனுடைய அந்த உலகத்தரமான இசை, சியான் விக்ரமுடைய அந்த மெனக்கெடல், அந்த உழைப்பு, படத்தில் அந்த thangalaan கேரக்டருக்காக அவர் போட்டிருக்கக்கூடிய எஃபர்ட்டு, மற்ற நடிகர்களுடைய பங்களிப்புன்னு மொத்தமாக அந்த thangalaan பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல திரை அனுபவத்தை கொடுக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இல்லை நான் வந்து ஒரு கமர்ஷியல் ஃபேனு, எனக்கு வந்து படத்தில் அடிதடி சண்டை குத்து பாட்டு அப்படின்லாம் இருக்கணும், எனக்கு வந்து அடுத்தடுத்து அப்படி கிரிப்பிங்காக போகணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த திரைப்படம் உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான். நீங்கள் thangalaan திரைப்படம் பார்த்துட்டீங்க அப்படின்னா படத்தை பற்றின உங்களோட ரிவ்யூ என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த ரிவ்யூ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங் நைத்துருங்க.